ஜனாதிபதி மற்றும் கௌரவ அமைச்சர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் உத்தியோகம் போதனா வைத்தியசாலை வடக்கிலே இருக்கின்ற ஒரே ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டல் அந்த வைத்தியசாலையுடைய ஆலணி ஏனைய வைத்தியசாலைகள் இலங்கையில் இருக்கின்ற வைத்தியசாலைகளோட ஒப்பிடுகையில் கணிசமான அளவு குறைவாக காணப்படுகின்றது குறிப்பாக வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் தாதியர்கள் சில வகையான ஏனைய உத்தியோகத்தினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து தரப்பட வேண்டும் இலங்கையிலே காணப்படுகின்ற ஏனைய பிரதான வைத்தியசாலைகளுக்கு ஒப்பாக இங்கே இருக்கின்ற சனத்தொகைக்கும் அங்கே இருக்கின்ற சனத்தொகையை ஒப்பிட்டு ஒப்பீட்டளவில் இந்த வைத்தியசாலையுடைய ஆலனியை அதிகரித்து தருமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் இந்த வைத்தியசாலை இலங்கையின் நாலாவது வைத்தியசா தேசிய வைத்தியசாலையாக எதிர்வரும் காலங்களில் தரம் உயர்த்தப்பட இருக்கின்றது இதற்கு அப்பால் இலங்கையின் வடக்கு பகுதி அந்த அந்த அதன் ரீதியாக ஒரு பகுதியிலே அமைந்திருப்பதன் காரணமாக இந்த அனைத்து விதமான சேவைகளையும் நான் நாங்கள் இந்த பகுதியில் வழங்க வேண்டியிருக்கின்றது தற்போதும் வடக்கு மாகாணத்துக்கு அப்பால் வடமேல் மாகாணம் உட்பட இலங்கையிலிருந்து இருந்து நோயாளிகள் சிகிச்சைக்காக இங்கே வருகின்றார்கள் குறிப்பாக நமது இருதய சிகிச்சை பிரிவு இருதய சத்திர சிகிச்சை பிரிவு மற்றும் பல்வேறு கிளினிக் வசதிகளுக்காக நாட்டின் ஏனைய பாகங்களில் இருந்தும் இந்த நோயாளிகள் இங்கே வருகின்ற போது அவர்களை அவர்களுக்கான சிகிச்சைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு இருக்கின்றது குறிப்பாக வடக்கிலே இருக்கின்ற இந்த வைத்தியசாலையில் இருக்கின்றவர்கள் இந்த பொது சேவையின் சேவையை அவர்கள் மிகவும் விரும்பி கடமையாற்றுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றபடியால் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஆளுநர் அதிகரிக்கும் இதற்கு மேலதிகமாக கடந்த காலங்களில் ஒரு சில புதிய கட்டடங்கள் அமைக்கப்பட்டாலும் குறிப்பாக இப்போதும் தற்காலிக விடுதிகளும் தற்காலிக கிளினிக் பகுதிகளும் நோயாளிகளுக்கும் கடமையாற்றுவர்களுக்கும் பெரும் சிரமத்தை வழங்குகிறது இதன் காரணமாக ஒரு முக்கியமான வைத்தியசாலை பற்றி அடிக்கடி பல்வேறு சமூக ஊடகங்களினூடாக குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன ஆகவே குறிப்பாக இறுதிய சிகிச்சை பகுதி மகப்பேற்று விடுதி மற்றும் மிக முக்கியமான கிளினிக் பகுதிகளுக்கான கட்டிடங்கள் அல்லது கட்டிட தொகுதி ஒன்றை அமைத்து தருமாறு தயவுடன் வைத்தியசாலை சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி முக்கியமாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மன்னார் முகத்தில் மையப்படுத்தி ஒரு அல்முக சீராக்கள் பிரிவிட்ட விஷயத்தை வைத்திருக்கிறார் இந்த மூத்த காயத்திரியவர் காரணம் இல்லாமல் மாற்றப்பட்டது பதிலாக ஒருத்தாயிரம் பேசன்ஸ் அவர்கள் சாரியை அடிப்படையாக உயர்ந்தார்கள் மன்னார் முதல் மாணவர்கள் குறிப்பாக பாடசாலை மாணவர்கள் அவருடைய பற்புகிதாக்கான அவர் அவர்கள் மாற்றப்பட்ட பதிலாக நியமிக்கப்படலாம் என்ற அமைச்சர் சந்தர்

Your Excellency, yeah. President, yeah, good morning to you. Uh, this is Dr. Ram Nandan I said, okay to, uh, have a uh, small conversation with you.

அவருடைய நீண்டகால தூர நோக்கான சேவை வந்து ஒன்று என்னென்றால் என்னுடைய வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல மன உளைச்சல்களும் ஏற்படலாம் கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம சாதாரணமாக ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோடு கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு யாருக்கான போதனா வைத்திய வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம இன் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்காங்க நான் வந்து ஒரு வைத்திய சாலையின் அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன் அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார் அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதா அதோட ஒரு வைத்திய சாலை ஒன்று வந்து ஒரு இன் போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும் போது சில வேலைகளில் அவருடைய அடக்குமுறைகள் வந்து இருக்கும் கிட்டத்தட்ட அதிகமானதை அழைத்துக் கொண்டு சுகாதார அமைச்சருடன் ஒரு ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நூத்தி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் அதிகாரி அவர் செய்ய பணியமர்த்தி இருக்கிறார் அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்தும் வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார் அது தவிர அதை கதைக்க போன பல தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றியிருக்கிறார் அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகும் போது வழக்கு பதிவு செய்திருக்கிறார் அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்துல இருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் சிங்கள் அவர் என்றால நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே எம்மோ வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் என்ன இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ஜுன தலைவர் ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அது தவிர ஒரு இனப்பாகுபாடான இது ஒன்று என்னுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் அவருக்கும் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள பேசும் வைத்தியர்கள் தான் வருவார் சகோஜரி ஆதார வைத்தியசாலையில் பேசுபொழியாக இருக்கிற மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சுதீரனர்கள் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன் தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று லைன் மினிஸ்டரி வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும்

எங்களுடைய சமன்பத்ரன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி மட்டுமல்ல வேலனை வைத்தியசாலைக்குமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதி செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன்பத்ரன் அவர்கள் சொல்வார்கள் மன்னார் அல்லது கிண்ணோச்சியில் இருந்து எப்போது ஐயா சொல்றேன் என்னென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக கதைக்கும் போது அதன் அடிப்படை அளவீடு கேட்டுக் கொண்டு வருவோம் என்றது என்னென்றால்

अति के तुम्हा ऑपरेशन को मैंनेती ना मैंमि ग कि तुम्हा करना ट ल को वूरत बातने बती वरू दिने कीत कर लतीता वदुर बादलने अ मैं दिना पत करने ट से करनाना

कर मिस्ट्र ओडर कर दिया रिप्लेसने ीी कर रिप्लेसने रिप्लेसने का म आी रिप्लेस करने में ैना करने चाच्चेरी रोह लगෙන किनाना पैदले हु मास नाम में ह सारा समायध्या रोवात्र सिदध मेंराती त मेव निटसीलूमा विशेष सेवा नदारी वास त्रज नवा नेवार को आप सपूर्ण में प्ररात इमतभ वायदनदारीගේ है मेवनमि ने हाड़े का सपूर्ण कराती तावका न राबादती एकवल संबंधि और बला स सेवा क्षव से शेष दाने करती इस श पा लाबाना पेगर अनुकातमा प्रधान क प्रदाचाव ्या कतर करती न समाध कम्यूनिटीि लजावर अपी सम नवा गोल्र वाले सेवाब संंगर इतामत मेंभाग ना में अभी देखना डीजिम पिल लेंगे කිය सेवा समारी डिरेक्र सा बॉर् ाइकेशन එක ने क्भने टकि क् कर सा क फलिफिकेशन කිය समार न ै सामाने अभने बोर्स एडिकेशन स िनसे यहो ही ले न ला यह अदाल भावारा भाई करला बोस डिविकेशन करना ि भेदमान ोस डिवििकेशन न करना बत नई नई भा போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவர்கள் என்ற வகையில் வந்து அதில் காரியம் குறைபாடுகள் வந்து அந்த கேன்சர் யூனிட்டுக்கு வந்து இருக்கு கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இருக்கு அதுக்குரிய பிரதான காரணம் வந்து இப்போதைக்கு வந்து அது பிரபின்ஷர் கவுன்சிலுக்குள்ளே பெருகல்லூர் ஹாஸ்பிட்டல் என்ற வகையிலேயே அதுக்குரிய பற்றாக்குறைகளை வந்து நிவர்த்தி செய்ய வைத்திருந்தால் அதுக்கு தேவைப்படுகின்ற ஆலணியாக இருக்கலாம் நிதிலாக இருக்கலாம் வசதிகளான கூட அது கணிசமானது கருதி அந்த வகையில் வந்து எங்களை பொறுத்த உங்களுக்கு தெரியும் நாங்கள் அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த இடத்துல நீங்கள் அந்த இந்த ஸ்பெஷல் நீட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து மற்ற வரக்கூடிய வைத்தியசாலைக்கும் கூட வித்தியாசமாக வந்து கருதி விஷேட ஒதுக்கீடுகளை கட்ட செய்யும் அந்த வைத்தியசாலை வந்து முழு படத்திற்கு மட்டுமில்லை கிட்டத்தட்ட அன்பாதபுரத்தில் இருந்தும் கூட வந்து शस वे ब वड स्ट ना अी उर दे एकन अभी बिल्डिंग ஜனாதிபதி அவர்களின் மூன்று புற்றுநோய் வைத்தியசாலைகளுக்கு மூன்று வைத்தியசாலைகளுக்கு கட்டிடம் அமைப்பதற்காக நீங்க ஒதுக்கப்பட்டு தற்போது தற்போது இந்த இந்த வருடமும் வருடமும் அந்த அந்த நிதி ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு கட்டிட மேலதிக அநேகமாக அடுத்த வருடம் மேலமேட்டு एकिंग एගलो मार लेटोडी का ्यानවා तेෙल्लीබला होस्पिन लेेंगे पोट डॉक्र रा पोඩි प्र්‍රශ්नයක්मा මත करनවා एक आदाला जखना की जो हस्पि लेगा धला ෙलीබල स्पिल प्र්‍ර්වා एक डेक्र की स्पि ना पड़ि හजाया डे होनी ෙ प ठैस ෙන ती වා ක मा ට भेश ली ले वा ै ना बार ोक् बार ंड ै වා ක गर सा हिने ैस ॉस्पिटर ैस ्रेल ैस ॉस्पिटल තුू अपी मौ कररी

வேண்டம் முனூம் திங்கர்க்கப்பட்டது அமா அடுத்து வேண்டம் அந்த கட்டிடம் உனமான நி வி अ के नाद हैं अी प्रोजेक्ट द है उस प है मैंम कर द ा रा ने वि से ध कर ाइ री अी ॉस्पिट कर है अभ एकस ॉपटल प प करना को यह फॉस्पट डोड ළ அவசரமாக வந்து அவங்க இருக்கிறாங்க வந்து ஒரு சிடி ஸ்கேனரும் வந்து ஒரு ஐசியூ யூனிட்டையும் வந்து அங்கே வந்து இந்த கட்டிடத்தில் ஜனாதி இந்த கட்டிடத்தில் வந்து ஐசியூ பெங்கிங் வந்து ஐசியூ வந்து படுத்துக்கிறாங்க மூத்தி டாக்டர் சொன்ன விஷயங்களை வந்து நான் அது மேலதிகமாக வந்து அதில் குறிப்பாக சொல்லி இருக்கிறவங்க வந்து மெட்டர்னிட்டி ரோட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து இடிக்கப்பட்டது அதுக்கு பிறகு வந்து இண்டைக்கு வந்து கிட்டத்தட்ட நினைக்கிறேன் பதினாறு மோடி இருக்க வேண்டிய இடத்துல வந்து நாலு இடத்துக்குள்ள வந்து எது பண்ணி அது கட்டாயம் வந்து கட்டி கொடுக்கப்பட வேண்டும் வந்து ஒரு ஐசி என்ன எமர்ஜென்சி அல்லது என்ன இன்டென்சி கேர் பிள்ளையால் குறைந்து வந்து இன்டென்சி கேர் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுகின்ற இடத்துக்கு என்ன ಕೊಡತಾ ಕಾರ್ಯವಾದ ಇತ್ತು ಅದಕ್ಕೆ ಬಂದ ಪಾಣಿಯ ಕೋರಂ ಇತ್ತು ಅದೆ 2 ಗಂಟೆಯದಕ್ಕೆ ಬಂದ ಅದಕ್ಕೆ ಬಂದ ಅದಕ್ಕೆ வந்து ನಡೆದುಕೊಂಡು ಹೋಗೋಣ ದೇವರನ್ನ ಬಂದು ಸೆಕ್ಷನ್ செய்து ಎಲ್ಲಾ ಏನೇ ಆದ್ರೂ ಎಲ್ಲದರಲ್ಲಿ ಮ್ಯಾನೇಜ್ कोऑर्डिनेट பண்ண ಬಡ ಒಂದು ಸத்யಾನ ಅವರು ಹೊಸದನೆಲ್ಲಕ್ಕೆ ಒಂದು ಪೇಷಂಟ್ ಸಂಬಂಧ ಆಯ್ ಏನೋ ಅದಕ್ಕೆ ನಾವು ಒಂದು ಕಡೆ ಕದ್ದು ಬಂದಿದ್ದೀರಾ ನೀವು ಫೈಲ್ ಸೇಟ್ ಅವಕಾಶ ಮಾಡಿಕೊಡಬಹುದು ಅಂತ ನಾವು स्प बल्ि ख याा का ख ती न रती ु दा बिल्ि कामर े ल्ना हा बणज र अना कज पि के मिना या में से कर नहीं आप यहपिल से चुक्टक डेवलप कर रहाना है तुम्हा का सा

का किनने अ फ आप सा रहे हो स परा की साी दिल् कैवाला इनवान पॉस्पिटर डेवल करना है ोटा एकहस्पि खा कर है तो सोसाइटी के सालिया हुआ कि एक कोट िने हैसी रेस्पर्स बे करने एक आंडटना यहगे මනී අප ගඩ ට ආ ම දල දෙන්න ිට එක डिෙक् वीडयो මතාව යෝස්පි දන ට සල්ලිය ව කේ පුටගේ සබ සල්ලියන්න එකොට තුुනක් आයස්पිට හද යස්ල ඒගේ ව බෙට ම ඉ කහ கடமையாற்றுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திய அதிகாரிகள் அதாவது என்னுடைய என்னுடைய பற்றி பிள்ளையாக எங்கேயோ பாராளுமன்றத்திலேயோ கதைக்கின்றதை தயவு செய்து அது பிழை என்பதை உங்களுடைய உயரிய சபையூடாக அறிவிக்க வேண்டும் இது

म ஒரு மாக හ ट තුමා अभी गල්න්නේ सවजावाते पाාरने में लोबेකना केला ගල්लන්නේ अपी ख करने साधार नहीं थैख सु ना எ ्रडता नहीं जा

ஜனாதிபதி அனுரகுமாரதிசானாக தலைமையிலான விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று காலை ஆரம்பமானது இதன் போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் திணைக்கள தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர் இதன்போது யாழ் மாவட்டத்தில் மக்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது